திமுக அரசு வந்து டாஸ்மாக் மேல காட்டுற அக்கறையை வேளாண் துறை காட்டுற அப்படிங்கிற மாதிரி.
But at the same time, it benefited him so much.
So what we do is வந்தவொடனே தூங்க வச்சிருவோம் madam. So this is the sleep study machine. அதுதான் இது இதெல்லாம் மானிட்டர் பண்ண பேஷண்ட்டுக்கு. It will monitor his blood pressure, his oxygen saturation, movements of the chest, nasal airflow எல்லாம் பார்க்கும். பார்த்துட்டு ஹோல் நைட் தூங்குவாங்க பேஷண்ட்.
இல்ல, நல்லா தூங்குவாங்க.
நல்லா
ஸ்லீப் ஆப்னியா பேஷண்ட்ஸ்ல பிரச்சனையே என்னன்னா, உட்கார்ந்து தூங்குவாங்க, படுத்தோன்னு தூங்குவாங்க. ஏன்னா they're so sleep deprived. நைட்டெல்லாம் தூங்காதனால பகல்ல.
தூங்க மாட்டாங்க.
It's a pleasure to have ma'am. Welcome, ma'am.
நான் வரேன் வரேன். சரி, ஆ பரவாயில்லைங்க, பரவாயில்ல. எதை பத்தி? இதை பத்தியா?
மத்திய குழு ஆய்வுக்கு வந்திருக்காங்க. மத்திய குழு ஆய்வுக்கு வந்திருக்காங்க. மழை வெள்ளத்தை அந்த மழை பிரச்சனை, நெல் பிரச்சனை எல்லாம் பார்க்கறது ஆய்வுக்கு வந்திருக்காங்க. ஏற்கனவே ஆய்வுகள் நடந்துச்சு, ஒன்றும் வரல. இப்போ பண்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
இந்த முறையாவது ஒன்றியத்திலே இருந்து வந்திருக்கக்கூடிய ஆய்வுக்குழு அவர்களுடைய பரிந்துரையின்படி ஒன்றிய அரசு நாம் கேட்கக்கூடிய நிவாரணத் தொகையை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறேன். ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் அவர்கள் கேட்கக்கூடிய நிவாரணத்தில் மிக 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 ஒரு கிள்ளி கொடுக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு நிவாரணத்தை ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. இங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அது எந்த வகையிலும் பயன்பெறாத அளவிற்கு, முக்கியமாக விவசாயிகளுடைய துன்பத்தை எல்லாம் கணக்கிலே எடுத்துக்கொள்ளாத ஒரு வகையிலே அவர்கள் நிவாரணத்தை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு உண்மையிலேயே உதவி செய்யக்கூடிய எண்ணத்தோடு நிவாரணம் வழங்கப்பட வேண்டும்.
மேடம், 33,000 கோடி.
Madam, Bihar election எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? Bihar election, what is your view?
பொறுத்திருந்து பார்ப்போம். ஜனநாயகம் வெல்ல வேண்டும் என்பதுதான் அத்தனை பேருடைய எதிர்பார்ப்பு. வெல்லும் என்ற நம்பிக்கையோடு காத்திருப்போம்.
மேடம், இந்த எல்ஐசியில் வந்து 33,000 கோடி இருக்குல்ல, அவங்க ஏழை எளிய மக்கள் அவங்களோட அந்த ஃபண்டை வந்து இப்போ வந்து அதானி குழுமத்தில் வந்து அதை முதலீடு பண்றாங்க. மேடம் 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 மேடம், திமுக அரசு வந்து டாஸ்மாக் மேல காட்டுற அக்கறையை வேளாண் துறை காட்டுற அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.